Lunch using your coupons.
நம்ம உள்ள என்ட்ரி யாராவது விஐபி வந்தாங்கன்னா அப்படியே காட்டி அப்படியே போயிடுவாங்க. நோட் இருந்தா கீழே கீழே இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சென்னை ஒய்எம்சிஏல புக் ஃபேர் கண்டக்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஃப்ரைடேலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா ஸ்டாலையும் ஓவராலாக கவரேஜ் ஆகிருக்கு இந்த வீடியோவில். மகளிர் சுய உதவிக்குழு அவங்க நடத்துகிற ஸ்டால்ஸ் தான் இது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிளிப்பிங்ஸ். இது புக் ஃபேருக்கு தனி என்ட்ரன்ஸ் இருக்கிற மாதிரி இது ஒரு தனியாக ஒரு எக்ஸிபிஷன் மாதிரியும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அவ்வளோ சூப்பராகவே ஸ்டால்ஸ் அமைச்சு அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக வர மாதிரி கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
இது டைமிங் பார்த்தீங்கன்னா வீக் டேயில் மதியம் 2 ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வீக்கெண்டில் மார்னிங் 11 ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 10 ருபீஸ் வாங்குறாங்க. பைக் பார்க்கிங்கு 20 ருபீஸ். அது இல்லாமல் ஃபுட் ஸ்டால் எல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த டெல்லி அப்பளம் எப்படி சுற்றுலா பொருட்காட்சியில் ஃபேமஸோ அது இங்கேயும் வந்து ஸ்டால் வச்சுருக்காங்க. நிறைய கூட்டம் பார்க்க முடியுது இந்த மாதிரி ஃபுட் ஸ்டால்லலாம். இது எனக்கு தெரிஞ்சு ஜனவரி 15 வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த என்ட்ரன்ஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வள்ளுவர் சிலை பக்கத்தில் வந்து புக்ஸ் எல்லாம் அவர் முன்னாடி வச்சுருக்க மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுத்துக்கிறத பார்க்க முடியுது. என்ட்ரன்ஸ் நல்லா பிரம்மாண்டமாக செட் பண்ணியிருக்காங்க. டிக்கெட் கவுண்டர் அங்கங்கே நிறைய ஸ்டால் வச்சுருக்காங்க. 10 ருபீஸ் தான் நுழைவு கட்டணம். வெளியே எங்கேயும் கிடைக்காத ரேரான புக்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கிறதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு பதிப்பகம் தனித்தனி ஸ்டாலாக நம்ம ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய டிஸ்கவுண்ட்டு ஆஃபர்லேயும் கொடுக்குறாங்க நிறைய புக்ஸ்லாம். நிறைய விஐபிலாம் இங்கே வரத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு செப்ரேட் என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து இங்கே புக்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறத இனி வரும் நாட்களில் பார்க்க முடியும்.
புக்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறது ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வராங்கன்னா, சில பேர் டைம் பாஸ் பண்ணுறதுக்கும் இங்கே வரதை பார்க்க முடியுது. எப்படி ஒரு சுற்றுலா பொருட்காட்சிக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இந்த புக் ஃபேர்லேயும் டைம் பாஸ் பண்ணுறாங்க. இது மொத்த ஸ்டாலையுமே ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு ஆஃப் டே ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு ஸ்டால்ஸ் நிறைய இருக்குது. ஒரு எண்டில் ஸ்டார்ட் பண்ணால் அது போயிட்டே இருக்குது. முடியறதே ஒரு 5-6 செக்மெண்ட் மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. இது உள்ள ஸ்டாலில் தான் புக்கு கிடைக்கணும் இல்லை, வெளியே என்ட்ரன்ஸு பிளாட்ஃபாரத்துலேயும் நந்தனம் YMCAல அங்கேயும் வந்து பாதி விலைக்கும் செல் பண்ணுறாங்க புக்ஸு. ஸோ அந்த பிளாட்ஃபார்ம் ரோடு ஃபுல்லுமே நிறைய புக்ஸு அடுக்கி வச்சு சேல் பண்ணுறாங்க. அது கவர்மெண்ட்டு போர்டு வச்சுருக்காங்க வெளியே அலோடு இல்லைன்னு, ஆனாலும் அங்கே சேல் பண்ணுறாங்க. நிறைய பேர் அதை பர்ச்சேஸ் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. நீங்கள் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ஈவினிங் போனீங்கன்னா க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். டே டைமில் க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. ஒரு 12 o'clock அந்த டைம்லலாம் போனால். அதுவும் வீக் டேயில் பெருசாக கூட்டம் இருக்கும்னு தெரியல. வீக்கெண்டில் எல்லா டைமுமே க்ரௌடாக தான் இருக்குது. இந்த பிளேஸ் வரத்துக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வசதியாக இருக்குது. பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் மெட்ரோவும் இருக்குது. ஸ்டேஷனை விட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் வாக்கபிளாக இருக்கும். இந்த புத்தக கண்காட்சி மற்றவங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து புத்தக பிரியர்கள் இருக்காங்க. இன்னும் வந்து புக்ஸு ரீடிங் பண்ணுற ஹேபிட்டு இருக்கிறவங்களையும் பார்க்க முடியுது. அவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
தினமலர் அவங்களோட ஸ்டால் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைனாக வந்து தினமலர், குங்குமம் அவங்களோட இது எல்லாமே இருக்கும். மேக்சின்னு இது விகடன் குரூப். இது எல்லாம் இந்த பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. தினமலர், விகடன், குங்குமம் எல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அழகாக பிரித்து கரெக்டாக வந்து அலைன் பண்ணியிருக்காங்க. இது நக்கீரன் அவங்களோட ஸ்டால். இது பக்கத்துலேயே தினகரன், தினமணி, தினமலர் எல்லா ஸ்டாலுமே இருக்குது. இது ஸ்டார்ட் பண்ண செகண்ட் டேன்றதுனால க்ரௌட் அவ்வளோ இல்லை. போக போக வந்து இந்த அளவு ஃப்ரீயாக இருக்காது, க்ரௌட் அதிகமாகவே இருக்கும். இக்கிம் பாத்தம்ஸ் அவங்களோட ஸ்டாலு. மற்ற ஸ்டாலோட இங்கே கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இங்கே பெரியவங்க மட்டும் இல்லாமல் கிட்ஸையும் நிறைய பார்க்க முடியுது. அவங்களுக்கு தேவையான ரைம்ஸ் புக்ஸு, ஸோ அதுக்காக கிட்ஸை கூட்டின்னு வராங்க நிறைய பேர். இந்த ஸ்டால்லையும் கூட்டம் அதிகமாக பார்க்க முடியுது. சுஜாதா அவர்கள் எழுதின புக்ஸ் எல்லாம் இங்கே ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நிறைய ஆன்மீக புக் சம்மந்தப்பட்ட கலெக்ஷன்ஸு அதெல்லாம் தனியாக ஒரு பிரிவில் தனியாக வச்சுருக்காங்க.
நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், யார் யாருக்கெல்லாம் புத்தகம் படிக்கிற ஆர்வம் இன்னும் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்கள்லாம் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன தான் இ புக்கு அதிலேயே எல்லாரும் பிடிஎஃப்பில் படிக்க முடிஞ்சாலும் இன்னமும் இந்த மாதிரி புத்தகம் வாங்கி படிக்கிறவங்களையும் பார்க்க தான் முடியுது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்கே தான் வந்து டிக்கெட்டை வந்து அவங்க கிழிச்சு நம்மக்கிட்டே கொடுத்துருவாங்க. அது வெளியே ரிட்டர்ன் ஆகிறப்போ வாங்கிடுவாங்க. இது போன செகண்ட் டேன்றதுனால நிறைய ஸ்டால்ஸு இன்னும் வரலை, ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒரே ஒரு இங்கே ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள ரோடுங்க சுத்தமாக சரியில்லை. எல்லாமே வந்து ரொம்ப குண்டும் குழியுமாக இருக்குது, ஒரே மண்ணாக இருக்குது. கொஞ்சம் அதை மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.